மா.
ஏண்டா?
ஏன் என்ன பண்ணுறீங்க?
என்னதான் பிரச்சனை உனக்கு?
இல்லை, இன்னைக்கு ஒரு நாள்
சமைக்கவே ஆரம்பிக்கிறேன்.
அதுதான்மா, சமைக்கிறத ஒரு தாட்டி வீடியோ போட்டு பார்க்கலான்ட்டு தான்.
என்ன போய் நீ வீடியோ ஓடுற? நான் சமைக்கிறத?
நீங்கள் சூப்பராக சமைக்கிறீங்களே.
ஆமா ஆமா, செய்யறதுக்கு ஆள் இருந்தா சூப்பரா சமைக்கிறேன்னு தான் சொல்லுவீங்க நீங்க.
அம்மா, அதெல்லாம் விடுமா. என்ன அறுத்து வச்சிருக்கிறீங்க?
என்ன அறுத்துருக்கேன்? குருமா, இது உருளைக்கிழங்கு குருமாவுக்கு ரெடி பண்ணிட்டு இருக்கேன்.
ம்.
இன்னைக்கு ஆடி வெள்ளி, எவ்வளோ நேரம் ஆகி போய் சாப்பாடு செய்யறதுக்கு. ஒருத்தராவது ஒரு வேலை செய்யறாங்களா இருக்கு?
அதான் நீங்கள் இருக்கிறீங்களே.
எப்படி? அதான் நான் இருக்கிறதுனால தான் யாரும் வேலை ஒன்றும் செய்ய மாட்டேங்க.
சரி விடுங்க. சமைக்கிறதுக்கு என்னென்ன யூஸ் பண்ணுறீங்க?
என்ன வெங்காயம் அறுத்து வச்சிருக்கிறேன்.
ஆ.
பூண்டு இஞ்சி தட்டி வச்சிருக்கேன். பச்சை மிளகா அறுத்து வச்சிருக்கேன்.
இன்னைக்கு ஒரு புடி தான்.
குடிப்பீங்க குடிப்பீங்க, வேலை மட்டும் எனக்கு யாரும் செய்ய வேண்டாங்க.
சரி விடுமா.
உட்காந்து பாரு, அவங்க பாட்டுக்கு அவங்க இருக்கிறாங்க. ஆளுக்கு ஒரு வேலை செஞ்சு கொடுத்து சீக்கிரம் சமைக்கலாம்.
நீ என்னக்கா சப்பாத்தி உருட்டுறியாக்கா?
சப்பாத்தி பண்ணிட்டு இருக்கேன்.
வெங்காயம் போட்டாச்சு, இஞ்சி பூண்டு போட்டாச்சு. வெங்காயம், பூண்டு, இஞ்சி, பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். இது நல்லா பொன்வரில் நல்லா வறுத்து போடணும். வறுத்த பிறகு இது வணங்கணும்னா கொஞ்சமாக உப்பு போடணும். உப்பு போட்டோம்னா வணங்கிரும். உங்க அம்மா என்ன சமைச்சிச்சு?
எங்கள் அம்மா எங்கே சமைச்சது?
உங்க அம்மா மட்டும் சீக்கிரம் சமைக்கவே மாட்டாங்க வாழ்க்கையில.
அம்மா, அதெல்லாம் நேரத்தை சமைச்சிருவாங்க.
ஆமா ஆமா, சமைக்கிறாங்க நேரத்துக்கு சமைச்சு.
ஆமாம்மா.
வெங்காயம் வேறு வணங்கிடுச்சு. தக்காளி போடுறேன் குருமாவுக்கு.
நீங்கள் ஏம்மா டென்ஷனாகவே இருக்கிறீங்க?
நான் இருந்து எத்தனை வேலை செய்யறது ஒரு பொம்பளை சொல்லு பார்க்கலாம். ஆளுக்கு ஒரு வேலை செஞ்சிருந்தா நேரம் சமைச்சு சாப்பிட்டுருக்கலாம்.
ம் ம்.
டென்ஷன் படுத்தாத.
சரி.
ஆ. இதுல வந்து சப்பாத்திக்கு மாவு இன்னும் உருட்டுறாவ. திணி கொடுத்தா இந்த அடுப்புல போட்டு எடுக்கலான்னு பாக்குறேன் நானு. இன்னும் கொஞ்ச நேரத்துல அவ வேற அழுவா.
என்னம்மா குருமா செய்யணும் தக்காளி வாங்கிட்டு இருக்கிறீங்க?
அதுக்கு குருமா தக்காளி வதக்கி உருளைக்கிழங்கு போட்டு அதுக்கப்புறம் தான் கடல மாவு கொஞ்சம் கரைச்சி ஊற்றினோம்னா அது ஒரு டேஸ்ட் நல்லா இருக்கும்.
ஆஹா. இதெல்லாம் இவ்வளோ நாள் தெரியாமல் போச்சே.
உருளைக்கிழங்கு இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு சொல்லு. உங்க அம்மா செஞ்சு தர சொல்லு.
அதான் நீங்கள் செஞ்சுட்டு இருக்கிறீங்களாம்மா. என்னக்கா சப்பாத்தி எல்லாம் கல்லில் உருட்டுவாங்க, நீ ஏன்னா அதில் பண்ணிட்டு இருக்கிற?
வட்ட வர மாட்டேங்குதுடா.
வட்ட வரல கையில் பிடிச்சது தான் வந்துடுதா?
மாவு கொஞ்சம் போட்டு தேய் பாப்பா. மாவு போட்டு தேய்க்காம நீ தேய்ச்சி உட்காந்துன்னா அது கட்டையில ஒட்டாதா?
ஹே, இங்கே பண்ணுற கூத்த பாருங்க.
எப்ப தேய்ச்சி கொடுத்து எப்ப போட்டு எடுக்கிறது நானு?
சப்பாத்தி போட்டு விளையாண்டுட்டு உட்காந்துருக்குது. இன்னைக்கு சாப்பிட்ட மாதிரி தான். என்னம்மா கோசிருச்சா?
கொதிச்சிச்சு கொதிச்சிச்சு, ரெடி ஆயிடுச்சு. இந்த பூரியை ஓட்டினா முடிஞ்சு. அவ்வளோதான், சாம்பார் ரெடி.
ம்.
அவ்வளோதான். இப்படி கெட்டியானா பூரிக்கு நல்லாயிருக்கும். அதை ஆஃப் பண்ண உடனே இன்னும் கொஞ்சம் கெட்டியாகும்.
என்ன ஆஃப் பண்ணிட்டீங்க?
அவ்வளோதான், கொதிச்சிருச்சு.
கொதிச்ச உடனே ஆஃப் பண்ணா வேலை முடிஞ்சுதா? ரசம் வைக்கிற மாதிரி.
ரசம் ஏன்னா எவ்வளோ நேரமாக கொதிச்சிச்சு.
இந்த குருமா என்னமா சப்பாத்தி பூரி ரெண்டுத்துக்குமே நல்லா இருக்குமா?
எல்லாத்துக்குமே நல்லா இருக்கும். இட்லிக்கும் நல்லா இருக்கும்.
ஆஹா, இட்லிக்கும் நல்லா இருக்குமா?
இட்லிக்கும் நல்லா இருக்கும். இட்லி தோசைக்குமே அது வந்து நல்லா இருக்கும்.
வாரு இப்படி பொங்கிட்டு வருது.
இந்த பூரிக்கு வந்து இப்படி நல்லா கொசு கொசுன்னு சீக்கிரம் வரும்னா மாவு பிணைக்குள்ள வந்து எண்ணெய் காய்ச்சி ஊற்றி பிணையணும்.
ஆ ஆ ம்
ஊற்றி பிணைஞ்சோம்னா இந்த மாதிரி இதாக வரும்.
அவ்வளோதான். பக்கத்தில் குருமா ரெடி.
பூரி ரெடி.
இங்கே பூரியும் போட்டுட்டாங்கன்னா சப்பாத்தியும் போட்டால் சாப்பிட்றலாம்.
ரெடியாயிரும். கொஞ்ச நேரம் இருங்க, அவசரப்படாதீங்க. அடுப்புலயே பூந்துக்க முடியும். ஜோசே என்ன பண்ணிட்டு இருக்க? நல்லா விளையாடு. பூரி ரெடி.
அம்மாயே, தூங்கவே இல்லை.
ஏன் என்ன என்ன வெடி வெடி முடிச்சுட்டே இருந்தியா? ஆமா ஆமா.
என்னக்கா ஒருத்தர் உருட்ட வேண்டிய சப்பாத்தி ரெண்டு பேரும் சேர்ந்து உருட்டிட்டு இருக்கிறீங்களா?
மரியாதையே போயிடாமா. போன வீடியோவிலே என்ன மாட்டி விட்டுட்டு இந்த தடவை வந்து மாவு விட்டுறியா மாவு படையிறியான்னு கேட்டுட்டு இருக்கிற நீ
ம் உண்மையை சொன்னால் கோவம் வருதாக்கு.
போயிரு, கட்டை எடுத்து சாத்திர போற.
போகிறாங்களாம்மா.
செம்பகா, என்ன பண்ற?
ஏக்கா இதான் பூரி தாக்கா போட்டு எடுத்துட்டு இருக்கிற. அந்த பிள்ளைங்க தேய்ச்சி கொடுன்னா அதை அதுக்கு பாட்டு உக்காந்துட்டு நான் பேசிட்டு இருக்குதுக்கா.
அப்படியே தான் அங்கேயும் நடக்குது. நானும் துவைச்சிட்டு இருக்கிறேன், துவைக்க முடியாம தண்ணி எடுத்து.
நான் நல்லா பசிக்குதுக்குது பிள்ளைங்க எல்லாம் சரி செஞ்சு முடிச்சுக்கலான்னு பாக்குறேன். எங்க போய் விழுங்க.
என்னதான் பண்றது, நம்மளே வேலை செய்யவே முடிய மாட்டேங்குது.
அப்படிதான் இருக்குது. நீ என்ன பண்ணிட்டு இருக்கிற?
நானும் தான் துவைச்சிட்டு இருக்கிற மாதிரி தண்ணிக்கு போயிட்டு இருக்கிறேன்.
சரி சரிக்கா. சரி முடிச்சுட்டு வா, சாப்பிட்டு போ.
ஆ சரி சரி செம்பகம், நான் போய் தண்ணி எடுத்துட்டு வரேன்.
சரிக்கா. சரிக்கா.
அவ்வளோதான் முடிஞ்சுதாம்மா.
முடிஞ்சது.
ஆ
அவ்வளோதான், எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. நீ சாப்பிட போகலாம். குருமா எல்லாம் இந்த மாதிரி செஞ்சு பார்த்து சாப்பிட்டு பார்த்துட்டு நல்லா இருக்காதான்னு கமெண்ட்ல சொல்லுங்க.
குழம்பு நல்லா இருக்குமா?
நல்லா இருக்குது. எல்லாம் போட்டு வச்சுட்டு அது நல்லா நல்லா இருக்குன்னு சொல்கிறேன்ல.
ஆ.
போட்டு வேண்டியதானே.
நண்பர்களே, நான் செஞ்சது பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.